சார், காக்கா கரண்ட் கம்பத்துல உட்காந்துருக்கு, அதனால அது கரண்ட் பில் கட்டுதா?
ஆ ஆ
கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அந்த கழுதை என்னைக்காச்சும் கோர்ட் வாசல்ல டைவர்ஸ் கேட்டு போய் நிக்குதா?
ஆ நிக்கல,
எரும மாடு வாங்கணும்னு நம்ம லோன் கேட்டு பேங்க்குக்கு போறோம். எரும மாடு தனக்கு லோன் கேட்டு பேங்க்குக்கு போகுதா?
போகல,
பறவைங்க எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வேடந்தாங்கலுக்கு வருது.
ஆ
பாஸ்போர்ட் விசா இல்லைன்னு வெளிநாட்டிலேவா இருக்குது? முயல்லாம் அவங்க கூட்டத்தோட குடும்பத்தோட பொந்துக்குள்ளார இருக்கு. இந்த முயல் கூட்டத்திலேயாவது மாமியார் மருமகள் சண்டை நடக்குதா?
இல்ல.
விலங்குகள்லாம் பிரச்சனை இல்லாம தன்னுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கே. ஆனா இந்த மனுஷன் மட்டும் பிரச்சனை பிரச்சனைன்னு கத்திட்டு இருக்காங்களே, என்ன சார் பிரச்சனை? புல்ல இருக்கிறது மான் சாப்பிடறதுக்காக, மானை படைச்சிருக்கிறது புலி சாப்பிடறதுக்காக. புலிட்டேந்து எப்படியாச்சும் தப்பி ஓடணுங்கிறதான் மானோட வாழ்க்கை. மானை எப்படியாச்சும் கொன்னு சாப்பிடணுங்கிறதான் புலியோட வாழ்க்கை. ஐயோ நம்மளை புலி துரத்துமே அப்படின்னு நினைச்சா மானால வாழ முடியாது. ஐயோ மான் ஓடிட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சா புலியால சாப்பிட முடியாது. வெளியில பார்க்குற நமக்கு வேணா அது ஒரு பெரிய பிரச்சனையா தெரியலாம். ஆனா அந்த புலிக்கும் மானுக்கும் பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை சமாளிச்சுட்டு இருக்குது. வாழ்க்கையை மட்டும் நம்ம சரியாவும் தெளிவாகவும் புரிஞ்சுக்கிட்டா யாருக்கும் யாராலும் பிரச்சனையே இல்லைன்னு தான் சார் நான் பேச வந்திருக்கேன்.
சபாஷ், என்ன அற்புதமா! கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்று சொல்வார்கள். அப்பனுக்கே பாடம் சொன்னா முருகன் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சின்ன குழந்தை, அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண் குழந்தை என்ன அழகா இங்க பேசுது பாருங்க. திறமை என்கிறது அது ஒரு பொக்கிஷம். மண்ணுக்குள்ள இருக்கிற வைரம் மாதிரி ஒவ்வொருத்தட்டும் அந்த திறமை இருக்கு. அந்த வைரம் புதைந்திருப்பதை போன்று எத்தனையோ பேரோட திறமை புதைஞ்சிருக்கு. ஆனால் இங்கே ஒரு வைரமாக மின்னிய இந்த திவ்ய பாரதியை பார்க்கும்போது மனதார பாராட்டு.
சார், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். ஒருவருடைய மேன்மையும் ஒருவருடைய கீழ்மையும் அவங்க செய்யற செயல்களை பொறுத்துதான் சார். நம்ம ஏதாச்சும் ஒன்று செஞ்சோம்னா அந்த குத்த சொல்றதுக்குனே ஒரு 4 பேர் உட்காந்துருப்பாங்க. இதோ இவங்க மாதிரி ஆளுங்க சார். அந்த 4 பேர்த்த பத்தி நான் பேச வரல. சென்னையில 4 உடல் ஊனமுற்றோர்கள் அவங்களாம் பஸ்ல ஏறி பயணம் செய்ய முடியலன்னு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ்லயும் அவங்க ஜெயிச்சாங்க. அதுக்கு ஜட்ஜு என்ன தெரியுமா தீர்ப்பு சொன்னாங்க? இனிமேல் உடல் ஊனமுற்றோர் ஏற மாதிரி படிக்கட்டை மாத்தணும்னு. அது மாதிரி ஏர்போர்ட்ல ஃப்ளைட்லலாம் உடல் ஊனமுற்றோர்களை ஏற்ற மாட்டேங்கிறாங்கன்னு ஏர்போர்ட்ல அவங்களாம் போராட்டம் செஞ்சாங்க. எதுக்கு? அவங்களுக்காக கிடையாது, மற்ற உடல் ஊனமுற்றோர்களும் அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு செய்றாங்களே அது மாதிரி.
அது மாதிரி 4 பேர் இருந்தா யாருக்கு சார் யாரால பிரச்சனை வரும்? சார் நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன் சார், அவங்க இவங்க மேல பிரச்சனை, இவங்க அவங்க மேல பிரச்சனை. என்ன சார் பிரச்சனை? அந்த காலத்துல வேகமா ஓட்ட வண்டி இல்லைன்னு கவலைப்பட்டாங்க. இப்ப வேகமா ஓட்டுறதுனால ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு கவலைப்படுறாங்க. மழை பெஞ்சா பிரச்சனை, வெயில் அடிச்சா பிரச்சனை, புயல் வந்தா பிரச்சனை. உங்களுக்கு எதான் சார் பிரச்சனை இல்ல? நமக்கு முன்னாடியும் கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்தாங்க, நமக்கு பின்னாடியும் கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்வாங்க. அவங்கெல்லாம் சந்திக்காத பிரச்சனையா? நம்ம எல்லா விஷயத்தையும் பிரச்சனையா தான் பார்க்கணும்னு நினைச்சா பெத்த அம்மாலேருந்து பிறக்கிற குழந்தை வரைக்கும் எல்லாமே பிரச்சனை தான் சார். இந்த பூமியில நம்ம பிரச்சனை இல்லாம வாழ்ந்தா நம்ம வாழ்ற இந்த உலகம் நமக்கு சொர்க்கம் சார், சொர்க்கம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சூத்திரதாரி யாருன்னு தெரியுங்களா?
ஆ ஆ ஆ ஆ
கடவுள் தான் சார். ஏன்னா அவன் படைச்ச மொத பிரச்சனை எது தெரியுங்களா? இந்த உலகம்.
ஆ
அடுத்த பிரச்சனை எது தெரியுங்களா? இந்த ஆம்பளையும் பொம்பளையும் படைச்சான் பாருங்க, அதுதான் பெரிய பிரச்சனையே சார்.
ஆ
ஒருத்தனுக்கு எல்லா உணவு உடை எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு போய் ஒரு தீவுல வச்சு பாருங்க, 10 நாள்ல அந்த வாழ்க்கை அவனுக்கு பைத்தியம் பிடிச்சு போயிடும். ஏன் தெரியுங்களா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அது பைத்தியம் பிடிச்சிரும். பிரச்சனை இருக்க வாழ்க்கை அதுதான் சார் சவாலை கொடுக்கும்.
ஆ
இதுல நான் உங்ககிட்ட என்ன தெரியுங்களா பிரச்சனை பண்ண வந்திருக்கிறேன்?
ஆ
இந்த ஆம்பளைங்க பொம்பளைங்களுக்கு கொடுக்கிற பிரச்சனை இருக்குது பாருங்க, அதுதான் பெரிய பிரச்சனைன்னு நான் ஒரு ஆம்பளையா இருந்து கத்தி கதற வந்திருக்கிறேன் சார். ஆம்பளை பண்ற பிரச்சனைக்கும் பொம்பளை பண்ற பிரச்சனைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்ங்கிறது, பொம்பளை பண்ற பிரச்சனைங்கிறது தங்க தாம்பளம் இருக்குது பாத்தீங்களா, அதுல உழற ஓட்ட மாதிரி உருக்கி பார்த்தா மீண்டும் தட்டை எப்படி பயன்படுத்தலாமோ அது மாதிரி பொம்பளைங்களோட பிரச்சனையை தீர்த்திடலாம். ஆனால் இந்த ஆம்பளைங்க செய்யற பிரச்சனை எப்படி தெரியுங்களா? மண்பானையில உழுந்த ஓட்ட மாதிரிங்க. பானை எப்படி ஓட்ட பெருசாய் உடஞ்சு போதோ, இந்த ஆம்பளைங்க பண்ற பிரச்சனையால பொம்பளைங்களோட வாழ்க்கை உடஞ்சு போகுது. இந்த நாட்டுல உண்மையாலுமே நடந்த சம்பவத்தை நான் சொல்றேங்க.
ஆ
ஒரு இளம் விதவை பெண்ணுங்க, அவ வந்து மலை ஜாதியின பெண். இதே சேலத்துல நடந்த உண்மை சம்பவங்க.
ஆ ஆ
அவ பேரு கவிதா. அவ சின்ன வயசுலயே புருஷன் இறந்து போயிட்டான். ஆனா அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டு ஒரு பையன் அவளை காதலிச்சிருக்கான். இவன் மலை சாதியின பொண், அவன் உயர்ந்த ஜாதி. ரெண்டு பேருமே விருப்பப்பட்டிருக்காங்க. இதுல இந்த பொண்ணோடைய அம்மாவுக்கு என்ன தெரியுங்களா ஆசை? எப்படியா தன் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற ஒரு நியாயமான ஆசை.
சரி.
அதனால இந்த பையனுடைய அப்பா கிட்ட போய் என் பொண்ணும் பையனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க, அவங்க என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சு. இந்த அம்மா சொல்லிட்டு திரும்பி வர்றதை காட்டியும் அந்த உயர்ந்த ஜாதிங்கன்னு அந்த பையனுடைய அப்பா இருக்காரு பார்த்தீங்களா, அவரு 4 ஆம்பளைங்களை அந்த பொண்ணு வீட்டுக்கு இந்த அம்மா வர்றதுக்கு முன்னாடி அனுப்பி அந்த பொண்ணை வெளியில இழுத்துட்டு வந்து அவளுடைய ஆடைகள் எல்லாம் உருவி அசிங்கப்படுத்தியிருக்கான் சார். சார், அன்னைக்கு பாரதத்துல துரியோதனனுடைய அவையில துச்சாதனன் திரௌபதியின் துகிலை உரிக்கும் போது கண்ணா கண்ணான்னு கத்தனாலாம், துணியை கொடுக்க கண்ணன் வந்தானா? இந்த நாட்டுல அந்த பொண்ணு அண்ணா அண்ணான்னு கத்திருப்பாளே, எந்த ஆம்பளையாவது வந்தானா சார்? நின்னு வேடிக்கை பார்த்தது ஆம்பளை தானே சார். சார், பொம்பளைங்க எந்த தொழிலை செஞ்சாலும் இளக்காரமாவே பார்க்கறது சார். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, எப்படி போனாலும் எந்த தொழிலை பார்த்தாலும் தப்பா பேசுறாங்க சார். பொம்பளைங்க ஐஸ் விற்க போனாலும் ரைஸ் விற்க போனாலும் ஒரு சைஸா பார்க்குற ஆம்பளைங்க இன்னமும் இருக்கதானே சார் செய்யறாங்க சார். கும்பகோணம் மகாமக விபத்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுல இறந்து போனது ஆண்களின் எண்ணிக்கையை விட பெண்களின் எண்ணிக்கை தான் சார் அதிகம். ஏன் தெரியுங்களா? ஆம்பளை வேட்டி கட்டியிருக்கான், பேண்ட் சட்டை போட்டிருக்கான். அந்த விபத்து நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய தட்டியை தாவி குதிக்கிறான் சார். பேண்ட் போட்டிருக்குவேன், வேட்டியை மடிச்சு கட்டிட்டு குதிக்கிறான். பொம்பளைங்களால் அப்படி செய்ய முடியுமா? அந்த ஆடையை அணிச்சுக்கிட்டு அவங்களால ஓட முடியுமா? புடவை வச்சுட்டு ஓடக்கூட முடியாது, தாவி குதிக்க முடியுமா? அப்படி நான் அதுக்காக ஒரு கவர்ச்சியான உடை தான் அணியணும் நான் சொல்லலை. பெண்களுக்கு எது சௌரியப்படுகிறதோ அந்த மாதிரி உடை அணிகிறது தப்பு இல்லை. நீங்க எந்த மாதிரி உடை போட்டாலும் தப்பா தான் பேசுறாங்க சார். இவ புடவையில போனாலும் சேலையில ஊடு கட்டவான்னு பாடுறேன், மிடி போட்டுக்கிட்டு போனாலும் லேடிஸ் ஹாஸ்டல் அழகு சேலை, மிடி போட்ட மெழுகு சேலை, மலை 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 மருத மலைன்னு பாடுறான். இவ எந்த துணியில போட்டாலும் இவளை குறை சொல்றதுக்கு ஆம்பளைங்க தயாரா இருக்கிறாங்க.
நான் ஒத்துக்கிறேன்.
அதை தான்
ஆம்பளையில கமெண்ட் அடிக்கணும்னு கைவாளித்தனம் பண்ணணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டா அவ அழகி ஐஸ்வர்யா ராயை பார்த்தாலும் கமெண்ட் அடிப்பான், அவ்வை பாட்டி மாதிரி ஒரு பாட்டி போனாலும் கமெண்ட் அடிப்பான். அதுல மாறுபட்ட கருத்து சொல்ல. ஆனா எல்லாருமே பெண்களை வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி இது பண்றாங்களா? கிடையாது. யாரோ ஒரு சில ஆண்கள் கிண்டல் பண்றதுக்காக எல்லா ஆண்களையும் ஒரே கோணத்தில் பார்க்க முடியாது. சொல்லுங்க.
சார். 60 வயசு கிழவனுக்கு 20 வயசு பொண்ணை கட்டி கொடுக்கிற கொடுமையும் இங்கதான் நடக்குது. 60 வயசு கிழவிய 20 வயசு பையன் கெடுத்த மகா கொடுமையும் இங்கதான் சார் நடக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளையும் சிறிய சிறிய பிரச்சனைகளையும் ஆம்பளைங்க தான் பொம்பளைங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால ஆம்பளைங்களால தான் பொம்பளைங்களுக்கு பிரச்சனைன்னு நான் சொல்றேன் சார்.
சார், கல்யாணம்னா ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுங்களா? அதுவும் காதல் கல்யாணம்னா 1000 ஆசைகளும் 1000 கனவுகளோடு ஒரு பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க சார்.
காதல் திருமணம் தாங்க சார் எங்க அம்மா பண்ணிக்கிட்டாங்க. எங்க அம்மா ஒரு பட்டதாரி பெண், எங்க அப்பா 8வது தான் சார் படிச்சிருக்கிறாங்க. 2 பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. ஒரு பொண்ணு எவ்வளோ மனசுல ஆசை வச்சுட்டு வாழ்க்கையை நடத்தலான்னு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் சார் எங்க அம்மாவும் கோயம்புத்தூர்ல போய் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு போனாங்க. அப்பதான் தெரிஞ்சது எங்க அப்பாவுக்கு ஆஸ்துமா இருக்குன்னு. எங்க அப்பானால எந்த வேலைக்கு போக முடியாதுங்க சார், வீட்லயே தான் இருப்பாங்க.
சரி,
எங்க அம்மா வீட்டை எதிர்த்து நம்ம திருமணம் பண்ணிட்டோமே, நம்ம நல்லா இருக்கணும், நம்மளுடைய கணவனோட மானத்தை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க அம்மா வேலைக்கு போனாங்க. அங்கன்வாடி பணிப்பெண்ணா இருந்தாங்க சார். கோயம்புத்தூர்ல இருந்து மதுக்கரைக்கு போயிட்டு வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும் சார். ஏதாச்சும் ஒரு நாள் 2 நாள் லேட்டா வந்தாங்கன்னா சில ஆம்பளைகளுக்கு வருது பாருங்க சந்தேக புத்தி எங்க அப்பாவுக்கும் வந்துச்சுங்க சார். இந்த சூழ்நிலையில தான் சார் நான் பிறந்தேன். நான் பிறந்து 3 மாசம் கழிச்சு எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. போனவர் சும்மா போயிருந்தா கூட எங்க அம்மா வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. எந்த கணவனும் தன் மனைவியை பார்த்து கேட்க கூடாத கேள்வியை கேட்டாங்க சார். இந்த குழந்தை எனக்கு பிறக்கல, வேற எவனுக்கோ பிறந்ததுன்னு சொல்லி எங்க அம்மா பார்த்து கேட்டாங்க சார். எங்க அம்மா துடு துடிச்சு போனாங்க. அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க அம்மா அழுதுனாங்க, கெஞ்சினாங்க. எங்க அப்பா கேட்கல. எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. எங்க அப்பா பேர் சொல்றதுக்கு எனக்கு தைரியம் இருக்குங்க சார். எங்க அப்பா பேர் ராஜ்குமார், கோயம்புத்தூர்ல பாஸ்டரா இருக்கிறாரு சார். ஒரு பாவம் செய்யாத அந்த இயேசுநாதர் சிலுவையில் அறைஞ்சாங்க சார். இத்தனை பாவம் பண்ண எங்க அப்பாவை யார் சார் சிலுவையில் அறைவா?
சிலுவையில் அறையணும் வேணாம், காதில் அறையிற மாதிரி வார்த்தை கொண்டு நீ இங்கே பேசுகிறாயே, இந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை தைக்கட்டும். இயேசுநாதர் சிலுவையை மட்டும் சுமக்கவில்லை, அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்தார், அந்த படுவை சுமந்தார். நீ உன்னோட ஃபாதர் இல்லைன்னு நீ கவலைப்படுற, ஆனா God is a father, God father. அந்த இயேசுநாதர் தான் எல்லாருக்கும், உங்களை போன்றவர்களுக்கெல்லாம் காட் ஃபாதர். உன் தந்தை இல்லாவிட்டாலும் கூட அந்த இடத்தில் ஒரு தந்தைக்கு தந்தையாக, தாய்க்கு தாயாக இருந்து உன் தாய் உண்மை வளர்த்திருக்கிறாரே, அவரைத்தான் நான் மனதார பாராட்டுகிறேன்.
சார், ஒரு பொண்ணா இருந்து எங்க அப்பா பண்ண பாவத்தை நான் மன்னிச்சிடுறேங்க சார். எங்க அம்மா சரி விட்டுட்டு போயிட்டாரே, அப்ப ஒரு பொண்ணு இருக்குது அப்படிங்கறதுக்காக எனக்காக எங்க அம்மா வாழ்ந்தாங்க சார். சரி நம்ம தாத்தா ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்தாங்க சார். வந்து எங்க தாத்தா வீட்டில் நின்னா எங்க அம்மாவோட அண்ணன் தம்பிகளை எங்க அம்மாவை யாரும் ஆதரிக்கல. எங்க அம்மா நடுத்தருவில் தனியா இருந்தாங்க. எங்க அம்மாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சார். எங்க அம்மா சார் செத்து போயிடலாம் அப்படிங்கும் போது குழந்தை இருக்குதே, நம்ம அந்த குழந்தைக்காக வாழணுங்கிற எங்க அம்மா போராடினாங்க. சரி, இந்த மாதிரி இந்த வேலை தான் நம்ம கணவனை சந்தேகப்பட வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா அந்த வேலையவே விட்டுட்டாங்க. சரி, சுயமா தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போனாங்க சார். பேங்க்குக்கு போனா எனக்கு லோன் தாங்க, நான் சுயமா தொழில் செய்யறேன் அப்படின்னாங்க. எங்க அம்மாவோட சூழ்நிலையை புரிஞ்சுட்டு பேங்க் மேனேஜர் கேட்டாரு, நான் உனக்கு லோன் தரதுல எனக்கு என்ன லாபம்னு சொல்லி கேட்டாங்க சார். எங்க அம்மாவுக்கு புரியல, என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, நான் உனக்கு லோன் தரேன், நீ என் ஆசைக்கு நீ இணங்குன்னு சொன்னாங்க சார். சார் எங்க அம்மா அப்படிப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியில வந்து கழுத்துல போட்டிருந்த செயினை வித்து சுயமா தொழில் செஞ்சாங்க சார். என்ன தொழில் தெரியுங்களா? பெனாயில் நீல செஞ்சாங்க சார். அப்படி செஞ்சு எங்க அம்மா விற்க போகும்போது சில ஆண்கள் சமுதாயம் என்ன தெரியுங்களா சொல்லுச்சு எங்க அம்மாவை பார்த்து, இவ பெனாயில் விற்க போல வேற என்னமோ வித்துட்டு வரா அப்படின்னு சொன்னாங்க சார். எங்க அம்மாவை பார்த்து எங்க அம்மா துடிச்சு போனாங்க. எங்க அம்மா அதையெல்லாம் மனசுல போட்டு புழுங்கி என்னை படிக்க வைக்கணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க அம்மா என் முன்னாடி அழுகல சார். நான் சொன்னேன், அம்மா எனக்கு டீச்சர் ஆகணும்னு ஆசையா இருக்குமா அப்படின்னு நான் சொன்னேன். எங்க அம்மா சொன்னாங்க, உங்க அப்பனாலதான் என்னையும் உன்னையும் காப்பாற்ற முடியல, என் மகன் 4 பேர்த்துக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னை ஏஎன்எம் நர்சிங் படிக்க வச்சாங்க சார். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நானும் பாஸ் பண்ணேன் சார். படிச்சு நான் வேலைக்கு போனேன். எங்க அம்மாவோட பாரத்தை நான் 2 வருஷம் நான் சுமந்தேன் சார். சுமந்து எங்க அம்மாவுக்கு உதவியா இருந்தேன். நான் சொன்னேன், மறுபடியும் எங்க அம்மாட்ட சொன்னேன், அம்மா எனக்கு பிஏ லிட்ரேச்சர் படிக்கணுங்கம்மா, நான் படிச்சேன், என்னை படிக்க வைங்க அப்படின்னு சொன்னேன். எங்க அம்மா யோசிச்சாங்க, என்னம்மா சொல்கிறேன்? ஆமாங்கம்மா, நான் மறுபடியும் படிக்கணும்னு ஆசையாக இருக்கு, என்னை நீங்கள் இந்த வருஷம் சேர்த்துங்க அப்படின்னு. எங்கள் அம்மா யோசிச்சு அடுத்த நாள் காலையில் சொன்னாங்க, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், ஆனால் நீ எனக்காக ஒன்னே ஒன்று பண்ணு அப்படின்னாங்க. என்னங்கம்மா சொல்லுங்க அப்படின்னு. கடவுள்கிட்ட நீ ப்ரேயர் பண்ணிக்கோ, எனக்கு ஆயுசுனால கூட்டி கொடுக்கணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கோ அப்படின்னாங்க சார். துடிச்சு போனேன் சார். இத்தனைக்கு காரணம் அந்த ஆண் தானே சார். ஆண்னால தான் சார் பிரச்சனை. அதனால தயவு செய்து நான் இந்த அரட்டை அரங்கத்து மூலியமா நான் கேட்டுக்கிறேன், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களா இருந்தாலும் சரி, கணவனை இழந்த பெண்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்க சகோதரியா பாருங்க. நீங்க அவங்கனால உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் கொடுக்காம இருங்க.
ஆண்களே, நீங்கள் பெண்களை எல்லாரையும் ஒரே பார்வையில் பார்க்காதீங்க. ஃபினைல் விற்க போனா கூட நீ ஃபினைல் விற்க போனியா இல்லை வேற விற்க போனியான்னு நான் கூசாம பேசக்கூடிய ஆண்கள். இதே உன் வீட்டில் ஒரு பெண் அப்படி போனா கேள்வி கேட்பியா? கேப்பியா? எல்லா பெண்ணையும் அந்த அம்மா சொன்னது இப்ப கண்ணீரோடு அந்த பெண் சொல்லுகிறார், நீங்க உதவி பண்ணாட்டா கூட பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாதீங்க. ஏன் உங்களுடைய காம கடூரமான கண்களுக்கு சாதாரண இந்த பெண்கள் தான் கிடைக்கிறாங்களா? ஏன் ஒரு குடும்ப பெண் தன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய சேலை கட்டினா எல்லா பொண்ணுமே பொண்ணு தானா? உன்னை பெத்தெடுத்த தாய் ஒரு பெண்ணு தான். உன் கூட ஏன் நாளைக்கு கல்யாணம் பண்ணி நீ ஒரு பொண்ணை பெத்தா அந்த பொண்ணு ஒரு பெண்ணு தான். உன் கூட பிறந்த சகோதரி ஒரு பொண்ணு தான், அவளும் சேலை தான் கட்டுறா.
நான் பெண்ணை பெண்ணா பார்க்க சமுதாயம் கற்றுக்கொள்ள வேண்டும். God bless you.